வணக்கம் பா நம்ம நீ செய்யப்படுறது புதினா சாதம் நம்ம புதினா கழுவி அரைக்கப்படலாம் ஒரு மிளகாய் சிறிதளவு இஞ்சி ஒரு பூண்டு இப்ப எல்லாத்தையும் அரைச்சி பேஸ்டா பா எல்லாம் அரைச்சு இந்த பேஸ்டா எடுத்துக்கிடுவோம் நெய் ஊத்திக்கிடுவோம் பாதுல இப்போ நெய் நல்லா சூடாயிட்டுப்பா இங்க பாருங்க பட்டை கிராம்பு சோம்பு எல்லாம் சேர்ந்து நம்ம பிரியாணி போடுற மாதிரி போடணும்

சேர்த்து நல்லா ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கடுவோம் பாளையாத்தூள் பாசிப்பா ஊற வச்சு வச்சிருக்கேன் அதுக்கு தேவையான உப்பு மூன்று டம்பர் அரிசி மூன்று தண்ணிப்பா மூடி ரெண்டு விசில் வரட்டும்பா விசில் போயிட்டு வாசனைப்பா எப்படி வாசனை பாருங்க கொஞ்சம் மல்லிகல்ல போட்டுக்கிடுவோம்ல சூப்பரா இருக்கு இதுனா பிரியாணி நீங்களும் தெரிஞ்சு சாத்து அம்மாவுக்கு லைக் பண்ணுங்கப்பா கமெண்ட் பண்ணுங்கப்பா அலர கொடுங்கப்பா